Audio Jungle.
Welcome to Muppadai Training Academy. நம்ம இந்த வீடியோவில் இந்தியன் நேவிலிருந்து M R October twenty twenty one பேட்சுக்கான recruitment வந்திருக்கு, அதை தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ வேக்கண்ட் வந்திருக்குன்னா முந்நூற்றி ஐம்பது வேக்கண்ட் வந்திருக்கு. இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணோம்னா அப்ளை பண்ணுற எல்லாருமே அன்மேரிட் மேலாக இருக்கணும். இதோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். என்னென்ன ஜாப் ஸ்பெசிஃபிகே ஸ்பெசிஃபிகேஷன் வந்திருக்குன்னா செஃப், ஸ்டீவர்ட், ஹைஜீனிஸ்ட். செஃப்னா உங்களுக்கு தெரியும், சமையல் செய்கிறது. ஸ்டீவர்ட்னா பரிமாறுறது, ஹைஜீனிஸ்ட்னா க்ளீன் பண்ணுற வேலை. ஏஜ் ரெக்ரூட்மெண்ட்டுன்னு பார்த்தோம்னா ஏப்ரல் ஒன் டூ தௌசண்ட் ஒன்லேருந்து thirtieth September two thousand four இந்த டேட்லேருந்து இந்த டேட்டுக்குள்ளே பிறந்துருக்கணும். இப்போ சொன்ன டேட்டில் பிறந்திருந்தாலும் ஓகே தான். அடுத்து சேல்ரி. சேல்ரின்னு பார்த்தோம்னா ட்ரைனிங் பீரியடில் ஃபோர்டீன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிடைக்கும் பர் மந்த். அதுக்கப்புறம் நீங்கள் போஸ்டிங் ஆனதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ்டி நைன் தௌசண்ட் ஹண்ட்ரட் வரைக்கும் கிடைக்கும். அடுத்து செலெக்ஷன் மெத்தடுன்னு பார்த்தோம்னா ரிட்டன் டெஸ்ட், ஃபிசிக்கல் டெஸ்ட்டு, அப்புறம் மெடிக்கல் மூணு இருக்குது. ரிட்டன் டெஸ்ட்டில் வந்து இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி ரெண்டு லாங்குவேஜில் கேட்பாங்க. அப்புறம் ரெண்டு செக்ஷனாக இருக்குது. ஒன்று வந்து science, maths and general knowledge. எக்ஸாமோட time duration பார்த்தோம்னா தேர்ட்டி மினிட்ஸ். அப்புறம் ஃபிசிக்கல் டெஸ்ட்னு பார்த்தோம்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் வந்து செவன் மினிட்ஸில் கம்ப்ளீட் பண்ணோம். அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஸ்குவாட்ஸ், அப்புறம் டென் புஷ்அப்ஸ் எடுக்கணும். அப்ளிகேஷன் ஓப்பன் டேட் வந்து நைன்டீன் ஜூலை, லாஸ்ட் டேட் வந்து twenty three July. Official notification கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், எல்லோரும் அப்ளை பண்ணுங்கள். Thank you.